ஆதி பாரதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதி பார்த்தோம்னா தமிழை வந்து அவங்க காப்பாற்றிட்டு போகவும் அப்போ வந்து நாலஞ்சு பேர் பார்த்தோம்னா அவங்க அடி அடின்னு போட்டு அடிக்கிறாங்க ஆதியை போட்டு. அப்போ ஆதியும் வந்து திரும்பி அடிக்கவும் அப்போ ஆதி வந்து சொல்கிறாங்க, தமிழை நீங்கள் அழைச்சிட்டு போங்க அப்படின்னும் பொழுது தமிழை வந்து அவங்க தூக்கிட்டு போகிறாங்க. பாரதி அடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடவும் அப்போ தமிழுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்கும்போது அப்போ அங்கே ஆதி வந்துருந்தாங்க, என் பொண்ணுக்கு இந்த மாதிரிக்கு நடந்து போச்சு அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து அப்படியே பாரதி வந்து அப்படியே உறைஞ்சு போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஆதி வந்து எந்த அளவுக்கு பதட்டத்தோட இருக்கிறத பார்த்துட்டு அடுத்து பார்த்தோம்னா அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கவும் அப்போ வந்து டாக்டர் வந்து சொல்கிறாங்க, ஒன்றும் பயப்படாதீங்க, அந்த பொண்ணுக்கு வந்து பயத்தில் தான் இந்த மாதிரிக்கு நடந்து போச்சே தவிர மற்றபடி ஒன்றும் நீங்கள் பயப்படுற அளவுக்கு எதுவும் நடக்கலை, அதனால கொஞ்ச நேரத்தில் கண் முழிச்சிருவா அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா மித்ரா ஹாஸ்பிட்டலுக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்க்கறதுக்காக வராங்க. அப்போ ஆதி அங்கே நின்றுட்டு இருக்கவும் ஆதி என்னாச்சு இது, தமிழ் இப்போ எப்படி இருக்கிறா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆதி வந்து அப்படியே ஆவேசத்தோட அவங்க மித்ராவை போட்டு அடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இது கொஞ்சமே எதிர்பார்க்காத மித்ரா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆதி உங்களுக்கு என்னாச்சு, எதுக்காக என்ன போட்டு இப்படி அடிக்கிறீங்க அப்படிங்கவும் என் பொண்ணோட இந்த நிலைமைக்கு நீ தானே காரணம், உன்னை உயிரோடயே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மித்ராவோட கதையை முடிக்கிறதுக்காக போகவும் அப்போ ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா மித்ரா வந்து தன்னுடைய உயிரை காப்பாத்துறதுக்காக அவங்க ஆதியை பிடிச்சு தள்ளி விடுறாங்க. அப்ப ஆதி வந்து நார்மலா வந்துருந்தாங்க. எனக்கு என்ன ஆச்சுது அப்படின்னு சொல்லிட்டு ஆதி கேட்கும் போது இப்ப மித்ரா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன ஆதி இவ்வளவு நேரம் நடந்தது உங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கும்போது மித்ரா இப்ப என்ன நடந்துச்சு, எதுக்காக இங்கெல்லாம் இப்படிலாம் நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஆதி வந்து தனக்கு நடந்தது எல்லாத்தையுமே மறந்துட்டாரு. அப்போ உடனே மித்ரா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த ஆதி வந்து சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யா, நம்மளுடைய கதையை முடிக்கிறதுக்காக வந்துட்டு இப்போ என்னன்னா இப்படி பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பாரதி அங்கே வந்துருந்தாங்க. அப்போ தமிழ் வந்து கண் முழிச்சிட்டா, கண் முழிச்சதுமே உங்களை தான் பார்க்கணும்னு சொல்றா அப்படிங்கவும் உடனே ஆதி வந்து தமிழை பார்க்கறதுக்காக ஓடோடி வராங்க. அப்போ மித்ராவும் பின்னாடியே வரவும் அப்போ தமிழ் வந்து சொல்றாங்க, நான் உண்மையிலே ரொம்ப பயந்துட்டேன், நீங்க மட்டும் என்னை வந்து காப்பாத்தலைன்னா கண்டிப்பா வந்து என் கதையை முடிஞ்சு போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து கண் கலங்குறாங்க. எங்க அப்பா இருந்தா எனக்கு எப்படி என்னை காப்பாத்திருப்பாரோ அதே மாதிரிக்கு நீங்க என்னை காப்பாத்துனீங்க, இனிமேல் நான் உங்களை வந்து நான் அப்பானே கூப்பிடட்டுமான்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து ஆதி வந்து சொல்றாங்க, தமிழ் நான் உனக்கு அப்பா தான், நம்மள என்ன அப்பானே சொல்லி கூப்பிடு அப்படிங்கவும் உடனே வந்து மித்ரா வந்து இதை பார்த்துட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ பாரதி வந்து பார்த்து கண் கலங்கிட்டு இருக்கவும் அப்போ தமிழ் வந்து பாரதி கிட்ட சொல்றாங்க, அம்மா என்னை மன்னிச்சிருங்கம்மா, நீங்க போக வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு எவ்வளோ தடுத்தீங்க, ஆனா நான் தான் வந்து உங்க பேச்சை மீறி வந்தோமா அப்படிங்கவும் அப்போ உடனே வந்து ஆதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, தமிழ் நீ வந்ததுல எந்த பிரச்சனையும் கிடையாது, அதாவது உன் வயசுக்கு நீ என்ன ஆசைப்படுவியோ அதை தான் நீ ஆசைப்பட்டிருக்கிற, அதனால இப்படி ஒரு பிரச்சனை நடந்தது, ஏதோ எதாச்சியா நடந்துருச்சுது, அதுக்காக நீ இதெல்லாம் பத்தி நீ பயந்துட்டு இருக்க கூடாது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து தமிழ் வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. எதுக்குமா நீ அழுது அப்படிங்கும்போது எங்க அப்பா இருந்தா எனக்கு எப்படி தைரியம் ஊட்டி என்னை வளர்த்துருப்பாங்களோ அந்த மாதிரிக்கு தான் நீங்க பேசுறத பார்த்தா இருக்குது, நான் உங்களை அப்பானே நான் கூப்பிடட்டுமான்னு சொல்லி கேட்கும்போது தாராளமா இந்த மாதிரி என்னை அப்பானே கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து பார்த்தோம்னா ஆதி வந்து வாசுவா உங்க உடம்புல வந்து மாறிடுதாங்க. உன்னோட இந்த நிலைமைக்கு காரணம் யாரும் அவங்கள நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு அவங்க மித்ராவை பார்க்கவும் மித்ரா வந்து ஆதி இப்படி பேசுறத பார்த்துட்டு அவங்க பயந்துட்டு இருக்கிறாங்க.
என்ன ஆச்சு இந்த ஆதிக்கு இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயந்துட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா மித்ரா வந்து நிசாவுக்கு ஃபோன் பண்றாங்க. என்ன மித்ரா இந்த நேரத்துல திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்கிற அப்படிங்கும் போது நிசா நீ உடனே இங்க வா அப்படிங்கிறாங்க. இங்க பாரு எனக்கு கொஞ்சம் அவசரமா மீட்டிங் இருக்குது, நான் அதை அட்டன் பண்ணிட்டு தான் வர முடியும் அப்படிங்கும்போது நீ என்ன மீட்டிங்ல என்ன வேலையா இருந்தாலும் சரிதான், நீ உடனே அதை விட்டுட்டு இங்க இருந்து வா அப்படின்னு சொல்லும் போது என்னாச்சு உனக்கு அப்படிங்கும்போது இங்க பாரு என்கிட்ட எதுவும் கேட்காத, நான் இப்போ வந்து இந்த இடத்துல இருக்கிறேன், நீங்க வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா நிசா வந்து ரொம்பவே குழப்பத்தோட இருக்கிறாங்க. எங்க பார்க்கும்போது ஆதி உடம்புல அப்படியே வாசு இருக்கிறனால அவங்க வந்து தமிழ்கிட்ட ரொம்பவே வந்து பாசத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே ஆதி வந்து தமிழ்கிட்ட பாசமாக தான் இருப்பாங்க. ஆனால் இப்போ அவங்க உடம்புல வந்து அவங்க வாசுவாக இருக்கிறனால இன்னும் அவங்க ரொம்பவே ப தமிழ் மேலே வந்து அக்கறையோடையும் பாசத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. என் பொண்ணை வந்து இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையில கொண்டுட்டு வந்தவளை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரொம்பவே வந்து ஆவேசத்தோடு இருந்துட்டு இருக்கும்போது அப்போ அங்கே பாரதி வந்து ஆதி சார் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து ஆதி வந்து தன்னுடைய நிலைமைக்கு வந்து மாறிடுறாங்க. அப்போ என்ன பாரதி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து பாரதி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க ஆதி சார், நீங்கள் கொஞ்ச நேரத்தில் நீங்கள் எப்படி இருந்து இருந்தீங்க தெரியுமா, உண்மையிலே எனக்கே வந்து நான் மிரண்டு போயிட்டேன். தமிழுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னதுமே நீங்கள் எந்த அளவுக்கு ஆவேசத்தோடு இருந்தீங்கன்னு சொல்லிக்கிட்டு பார்க்கும்போது எனக்கே வந்து ரொம்பவே பதட்டமாக இருந்துருச்சு இது. ஆனால் நீங்கள் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு கண்டிப்பாக வந்து தமிழுக்கு என்ன நடந்திருக்குமோன்னு நினைக்கும் போது எனக்கு பயமாக இருந்து ஆகிப்போச்சுது. அது மட்டும் இல்லாமல் இதுக்காக தான் நான் தமிழை எங்கேயுமே நான் விட மாட்டேன், இன்னைக்கு ஒரு நாள் தான் விட்டேன், இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது, நீ நம்ம மட்டும் அந்த இடத்துக்கு போகலைன்னா என்ன நடந்திருக்கும் அப்படிங்கும்போது அப்போ உடனே ஆதி சொல்கிறாங்க, ஏன் பாரதி நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க, அப்படிலாம் ஒன்றும் ஆகாது, நீங்கள் இப்படியே வந்து தமிழ்கிட்ட சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இன்னும் பயப்பட ஆரம்பிச்சிருவா, அதனால நீங்கள் அப்படிலாம் பேசக்கூடாது அப்படிங்கவும் அப்போ உடனே வந்து பாரதி வந்து கண் கலங்குறாங்க. அப்போ ஆதி சொல்கிறாங்க, அதான் தமிழுக்கு ஒன்றும் ஆகலைல, நல்லா ஆயிட்டால, நீங்கள் எதுக்காக அழுதுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், இல்லை நீங்கள் வந்து தமிழ் வந்து உங்களை அப்பான்னு கூப்பிடட்டுமான்னு சொல்லி கேட்கும்போது நீங்கள் அப்படியே வந்து அப்பாவாக மாறினீங்களா, அந்த இடத்துல ஒரு அப்பா ஒரு பொண்ணுக்கு என்ன செய்வாங்களோ அந்த இதை நீங்கள் செய்தீங்க, அது நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லவும், இங்கே பாருங்க ஆதி, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, ஆ தமிழுக்கும் ஆதித்யாவுக்கும் எதுவுமே ஆகாது, நான் இருக்கிற வரைக்கும் நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே வந்து அங்கே தமிழ் கூப்பிட்டுட்டு இருக்கவும் இப்போ பாரதி வந்து தமிழ் கூப்பிடுறா நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்கலங்கி அவங்க ஆதியை திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டே அவங்க போகிறாங்க. இங்கே பார்க்கும்போது வந்து அவங்க மித்ராவை தான் காட்டுறாங்க. மித்ராவை பார்க்கறதுக்கு அங்கே நிசா வந்துடவும், என்ன மித்ரா எதுக்காக என்னை வர சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இங்கே என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், நீ சொன்னாதானே எனக்கு தெரியும், நான் அர்ஜென்ட்டாக எனக்கு ஒரு மீட்டிங் இருந்தது, அதை விட்டுட்டு நான் வந்திருக்கிறேன், அப்படி என்ன உனக்கு வந்து அதாவது முக்கியமான விஷயம் அப்படிங்கும்போது இங்கே என்னதான் நடந்துருச்சு தெரியுமான்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து நடந்தது எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆதி இப்படி என் கதையை முடிக்கிறதுக்காகவே வந்துட்டார் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே நிசா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற, எதுக்காக ஆதி இப்படி உங்ககிட்ட நடந்துக்கிட்டார் அப்படிங்கும்போது அதுதான் எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, என்ன ஆச்சுன்னு தெரியல, ஆதி வந்து என்னை பார்த்தாலே வந்து அவர் வந்து அப்படியே முறைச்சிக்கிட்டு வராரு, தமிழோட நிலைமைக்கு நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஆதி வந்து என்ன கதையை இப்படி முடிக்கிறதுக்காக வந்தாரு, அவருக்கு எப்படி தெரியும் நான் தான் இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணுனேன்னு சொல்லிட்டு அவருக்கு எப்படி தெரியும், திடீர்னு பார்த்தோன்னைக்கு அவர் அப்படியே மாறிடுதாரு, நான் என்ன பண்ணுனேன்னு சொல்லிக்கிட்டு என்கிட்டயே கேட்குறாரு, எனக்கு இங்க என்ன நடக்குது, ஆதி ஏன் இந்த மாதிரிலாம் மாறி மாறி பேசுறாருன்னு சொல்லிட்டு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, அவரை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குது அப்படின்னு சொல்லவும் இது கிட்டத்தட்ட நிசா அதிர்ச்சி அடையிறாங்க. என்ன மித்ரா நீ சொல்லிட்டு இருக்கிற, நீ சொல்றதெல்லாம் பார்க்கும்போது ஆதி உடம்புல யாரோ இருக்கிற மாதிரிலாம் நீ பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது என்ன நீ சொல்லிட்டு இருக்கிற, என்ன பயமுறுத்தாது அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்க நிசா சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா மித்ரா நீ சொல்றதெல்லாம் பார்க்கும்போது அப்படிதான் இருக்குது அப்படிங்கவும், அது மட்டும் இல்லாம தமிழ்கிட்ட நான் தான் உங்க அப்பா அப்பான்னு சொல்லிட்டு இருக்கிறாரு, என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரிஞ்சிக்க முடியல, அவரை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குது. உண்மையிலே சொல்ல போனாக்கி பாரதியோட புருஷன் கூட தான் நான் பேசிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு இருந்துச்சுது. ஆனா ஆதிக்கு தான் வந்து பாரதி தான் தன்னுடைய பொண்டாட்டி, தமிழ் தன்னுடைய பொண்ணுன்னு சொல்லிக்கிட்டு அவருக்கு எதுவுமே தெரியாதல்ல. அப்படி இருக்கும்போது எதுக்காக இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டாருன்னு எனக்கு தெரியல. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் போனாலே என்னை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்கிறாரு, எனக்கு ரொம்ப பயமா இருக்குது, என்ன நடக்குதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே நிசா அதிர்ச்சி அடைகிறாங்க. சரி வா, இப்போ வந்து ஆதி அங்கே தானே இருக்காரு அப்படிங்கும்போது அம்மா உள்ளதான் இருக்கிறாரு, அவரை பார்க்கறதுக்கு எனக்கு பயமா இருக்கு அப்படிங்கும்போது சரி வா நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து பார்க்கும்போது அங்கே மனோ நின்றுட்டு இருக்கிறாங்க. மனோவை பார்த்ததுமே நிசா அதிர்ச்சி அடைகிறாங்க. எங்க பாரு அங்கே மனோ நின்றுட்டு இருக்கிறான், என்னை பார்த்தாக்கி தேவையில்லாம பிரச்சனையாகி போயிடும், அதனால நாங்கள் வர முடியாது அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே மித்ராவுக்கு இப்போ என்ன பண்றதுனே தெரியல. எங்க பாரு இங்க என்னென்னமோ நடக்க ஆரம்பிச்சிருது அப்படிங்கவும் அப்போ நிசா வந்து சொல்றாங்க, இப்போ நான் உள்ள வந்தோம்னா அந்த மனோக்கிட்ட நான் மாட்டிக்கிடுவேன், அப்புறமா என்னோட சேர்ந்து நீயும் வந்து மாட்டிக்கிடுவேன், ஏற்கனவே எங்க பல பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்குது, அதனால நான் இங்கிருந்து நான் கிளம்பி போயிருது அப்படிங்கும்போது உடனே வந்து மித்ரா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன நிசா நீ வந்திருக்கிற, எனக்கு ஏதாவது தைரியம் சொல்லுவ, ஏதாவது இந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வருவேன்னு சொல்லிக்கிட்டு தான் நான் உன்னை அங்கே அழைச்சேன், ஆனால் இப்படி நடந்துட்டு இருக்குது, எனக்கு என்னமோ பயமா இருக்குது அப்படிங்கும்போது எங்க பாரு மித்ரா நீ எதுக்கும் பயப்படாத, நான் வந்து வீட்டுக்கு கிளம்புறேன், நான் சொல்றது கேளு, அந்த மனக்கண்ணில் மட்டும் நான் பற்றக்கூடாது அப்படின்னு சொல்லும் போது ஆமா நீ சொல்றதும் கரெக்டு தான், அந்த மனம் உன்னை பார்த்துட்டாக்கி கண்டிப்பா உன்னை சும்மா விட மாட்டா அப்படிங்கவும் சரி நான் அங்கிருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி நிசா வந்து அங்கிருந்து கிளம்புறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா மித்ரா வந்து ஆதியை பார்க்கலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து வந்து ஆதி வந்து அதாவது மித்ராவை என்ன பண்ண போறாங்க, என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.